என் மக்களின் சார்பாக உங்களை வணக்கம் சொல்லி வரவேற்கிறேன். நாம் இந்த பதிவில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மத்திய அரசிடம் இருந்து தமிழ்நாட்டில் தற்போதுள்ள தென் மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்துள்ளதால் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது மற்றும் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு சென்னையில் மழை பெய்ததால் ஏற்பட்ட பாதிப்புக்கும் இழப்பீடு தொகையாக தமிழ்நாடு அரசு கேட்ட இழப்பீடு தொகையை பெற்று கொடுக்க மேற்கண்ட கட்சிகளுக்கு எங்கள் சார்பாக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தங்களது நிதி ஆதரவையும் தருமாறு இதன் மூலம் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இது வரலாறு காணாத மழை அளவாக காணப்படுவதால் சேதாரங்கள் அதிகமாக காணப்படுகின்றன. எனவே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் தங்களால் இயன்ற ஆதரவை தருமாறு இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் சென்னை மாவட்டம் மற்றும் தென் மாவட்டங்களில் இயல்பு நிலை திரும்ப இறைவன் அருள் புரிவாராக. இந்த வீடியோ 2 நாளைக்கு முன்பே போட்டிருக்கணும். ஆனால் நான் என்ன செஞ்சேன்னு கேட்குறதுக்காண்டி நான் ஒன்றும் செய்யலை இது வரைக்கும். ஆனால் இப்போ செஞ்சுட்டேன், அதனால தான் இந்த வீடியோவை போடுறேன். பெருசாக ஒன்றும் செய்யலை, ஆனால் எங்கள் குடும்பத்தின் சார்பாக சிறிதளவு செஞ்சுருக்கோம். நீங்களும் கொடுங்க, சிறுசோ பெருசோ அல்ல, சின்னதாக இருந்தாலும் மன நிறைவோடு கொடுங்க. கொடுக்கிற உங்கள் எல்லாருக்கும் எங்களது சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது தொடர்ந்த நல் ஆதரவிற்கு நன்றி.